தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
அந்த ஏழரை சனிலாம் இந்த வருஷம் முடிஞ்சு இப்போ தான் அவங்க கொஞ்சம் மூச்சு விடுறாங்க. ஆனால் நிறைய பேர் என்னன்னா கமெண்ட்ல என்ன போடுவாங்கன்னா, இல்லை நாங்கள் ஒன்றும் கஷ்டப்படுறோம், நீங்கள் சொல்றது தப்பு அப்படின்னுவாங்க. அது அப்படி கிடையாது, தப்பு இல்லை.
ஆ.
ஏழரை சனி முடிஞ்சாலும் முன்ன பின்ன சில பேருக்கு கிரகங்கள் மாறும். அதனால சில பேர் வந்து ஒன்றும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருப்பாங்க.
ஓகே. பட்டிருப்பாங்க.
ஆனால் என்னன்னா இந்த தடவை வந்து ஆக்சுவலாக ஜாக்பாட் ராசின்னு பார்க்கும்போது மகரமும் ஒன்று. ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் வந்து மகரத்தை பார்ப்பார்.
ம்.
ஸோ அந்த டைம் வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறும்.
ஓ! வணக்கம் சார்.
எஸ், வணக்கம்மா.
2025 முடிய போகுது.
எஸ்,
2026 எப்படி இருக்கும்? எந்தெந்த ராசிகளுக்கு எப்படி அமையும் அப்படின்றத ஆவலோடு எதிர்பார்த்திருக்கேன்.
ஓகே, எஸ்,
ஏன்னா இந்த வருடத்துல நிறைய அடி வாங்கி, மிதி வாங்கி அடுத்த வருடமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஓவா, சரி, யா,
அடுத்த வருடம் எப்படி அமையும், பொதுவா என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பத்தி அடுத்த வருடத்தை பத்தி 2026 அதான் சார் டாபிக், அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, எஸ். 2026 வந்து ரொம்ப ஆன்மீகமான வருஷம்.
ம்.
இருக்கிற வருஷத்துலேயே இது வந்து பிரபவ வருஷம்னு சொல்லுவோம். அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக போகும்.
ம்.
நீங்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாவே நிறைய கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும்.
ஓ!
அதுக்கப்புறம் நிறைய முக்கியமாக முருகர் சிலை திறப்பு அதெல்லாம் நிறைய நடக்கும்.
ம்.
ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய படம் வரும். ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய பிஸ்னஸ் வளரும். இப்போ நீங்கள் ஆன்மீகம் சேனல்ஸ்லாம் போடுறீங்களா, நீங்கள் இது வரைக்கும் பார்த்த வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே. ஆமா.
இது வந்து ஆக்சுவலாக இது வந்து ஆன்மீக வருஷம், சரிங்களா?
ம். ஓகே.
இது ஒன்று மெயின். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் எல்லாம் எதுவுமே இல்லை.
ம்.
ஒரு நல்ல வருஷம்தான். இந்த வருஷத்தோடைய ராசி பலன்கள்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டாக அதை பிரிக்கலாம். இப்போ மேஜராக என்னென்ன பார்ப்போம்னா, குரு பயிற்சி பார்ப்போம் வருஷத்துக்கு ஒரு தடவை, சனி பயிற்சி அது 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை.
ஆமா. ம்.
பட் இதில் வந்து வக்ர பயிற்சி நடக்கும் நடுவில், அது ஒன்று நடக்குது, ஜூலையில் நடக்கும்.
ம்.
ஸோ குரு பயிற்சி வந்து ஜூன் 2 நடக்கும். ஸோ வருஷமே ரெண்டாக பிரிச்சலாம், ஜூனுக்கு முன்னாடி ஜூனுக்கு அப்புறம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி ஒரு ஜூலை 25 அந்த மாதிரி நடக்கும். ராகு கேது பயிற்சி வந்து கடைசியில் ஒரு நவம்பர் 25 அந்த டைமில் நடக்கும், சரிங்களா?
ஓ!
இது 3 தான் மேஜர்.
ம்.
இந்த 3 பயிற்சி தான் மேஜர்.
ம்.
மீதி எல்லாமே மந்த்லி நடக்கிறது தான். அது ஒன்றும் அது நம்ம மந்த்லி பலன் பார்க்கும்போதே பார்த்துக்கலாம். இந்த 3 தான் மேஜர். ஸோ இதை வச்சு நம்ம வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் பார்க்கணுன்னா நம்ம இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் பார்ப்போம். எப்படின்னா ஜென்ரலாக அவங்களுக்கு என்ன என்ன மாதிரி இருக்குது பலன்கள் இருக்குது.
திருமணத்துக்கு யாருக்கு நல்லா இருக்குது, வேலைக்கு யாருக்கு போகலாம், அப்ராட் யார் போகலாம், ப்ரமோஷன் யார் கிடைக்கிற மாதிரி இருக்குது, பிஸ்னஸ் எதனா தொடங்கணும்னா யார் தொடங்கலாம்.
ம்.
நிறைய பேர் இந்த ப்ரெக்னன்சிக்காக பார்ப்பாங்க, அவங்களுக்கு எந்த டைம் நல்லா இருக்குது.
ஆமா.
சில பேர் கடன் அடையிறது எப்போன்னு கேட்பாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டு வீடுலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது யாருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ அது எல்லாமே நம்ம ஒரு ஜென்ரலாக இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கான தெய்வ வழிபாடுகள் என்னன்றதும் நம்ம ஜென்ரிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஓகே சார். ம் ம் ம்.
சரிங்களா?
அடுத்ததா மகரம். மகரம் ராசி எப்படி இருக்கும் சார்?
எஸ், மகரம் வந்து அந்த ஏழரை சனிலாம் இந்த வருஷம் முடிஞ்சு இப்போ தான் அவங்க கொஞ்சம் மூச்சு விடுறாங்க.
ஆ.
ஆனால் நிறைய பேர் என்னென்னா கமெண்ட்ல என்ன போடுவாங்கன்னா, இல்லை நாங்கள் ஒன்றும் கஷ்டப்படுறோம், நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னுவாங்க.
<laughs>
அது அப்படி கிடையாது, தப்பு இல்லை.
ஆ.
ஏழரை சனி முடிஞ்சாலும் முன்ன பின்ன சில பேருக்கு கிரகங்கள் மாறும். அதனால சில பேர் வந்து ஒன்றும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருப்பாங்க.
ஓகே. பட்டிருப்பாங்க.
ஆனால் என்னன்னா இந்த தடவை வந்து ஆக்சுவலாக ஜாக்பாட் ராசின்னு பார்க்கும்போது மகரமும் ஒன்று. ஏன்னா ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் வந்து மகரத்தை பார்ப்பார்.
ம்.
ஸோ அந்த டைம் வந்து அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாறும்.
ஓ.
ஆக்சுவலாக இன்னொன்று என்னென்னா ராகு பகவான் வந்து இவங்கள வந்து இந்த இயர் எண்டில் வருவாங்க.
ம்.
சரிங்களா? அதனால் அவங்க எந்த காரியம் பண்ணணும்னாலும் இந்த வருஷத்துக்குள்ளே அவங்க பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதாவது ஜூன்லேருந்து நவம்பருக்குள்ளே அவங்க பண்ணுறது வந்து இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
இவங்களுக்கும் கையில் பணம் தங்கும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும். இவங்க எடுக்கிற முயற்சிகளும் ரொம்ப நல்லா சக்ஸஸ் ஆகும். அதான் வெளிநாட்டுக்கு போகிறது, படிப்போ வேலையோ இல்லை டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் வெளிநாடு போகிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாகும். இவங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கும் இவங்களுக்கு வந்து டைம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இவங்களுக்கு டைமு, இவங்களுக்கும் தொழில் ஸ்தானமும் ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓ.
எதிரிகள் தொல்லை, கோர்ட்டில் எதுனா லிட்டிகேஷன் இந்த இஷ்யூஸ் இருந்தாலும் கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கல்யாண ஸ்தானமும் ரொம்ப நல்லாயிருக்கு.
ம்.
கல்யாண ஸ்தானமும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கு கடன் வாங்கணும்னா தேவைப்பட்டால் மட்டும் கடன் வாங்கணும், இல்லைன்னா இருக்கிறத வச்சு கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் கல்யாணத்துக்கு டைம் ரொம்ப ரொம்ப இவங்களுக்கு நல்லாயிருக்கு.
ஓகே. ம் ம்.
இவங்க வந்து அப்பா ஸ்தானத்தில் இருக்க பெரியவங்க, ஆஃபீஸில் இருக்க சீனியர் மேனேஜர்ஸ் இவங்க கிட்ட வந்து கொஞ்சம் பார்த்து பழகணும். டக்குன்னு ஏதாவது வார்த்தை விட்டுட்டாங்கன்னா அது இஷ்யூவாக மாறும். ஸோ இவங்கக்கிட்ட இவங்க பார்த்து பழகிட்டாங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே. பிஸ்னஸ் சார்ந்து எப்படி இருக்கும் சார்? அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா பண்ணலாமா?
பிஸ்னஸ் சார்ந்து நல்லாயிருக்கு. பிஸ்னஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கு. அதான் உங்களோட சீனியர்ஸ் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பேசி பழகுனீங்கன்னா நீங்கள் அந்த ரேப்போ க்ரியேட் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஆனால் பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு இவங்களுக்கு.
ஓகே. ம் ம் ம்.
அவங்க பண்ணுற பிஸ்னஸில் வந்து இவங்களுக்கு ப்ராஃபிட்டும் வரும்.
ஓகே.
அதான் 12ல் வந்து குரு சனி பார்க்கறதுனால செலவும் வரும், ஆனால் சுப செலவாக வரும். ஸோ என்னென்னா கிடைக்கிற ப்ராஃபிட் எடுத்து திருப்பி பிஸ்னஸில் போட்டு க்ரோ பண்ணுற மாதிரி வரும்.
ஆ ஆ.
அந்த மாதிரி தான் பிஸ்னஸை நல்லாவே பெருசாகவே எடுத்துகிட்டு வரலாம்.
பிஸ்னஸாக பெருசாக வளர்கிற மாதிரி இருக்கும். Okay okay
முயற்சி ஸ்தானத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நல்லா இருக்குது, பட் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா ஜெயிச்சிடலாம்.
ஓகே சார். எந்த தெய்வங்களை இவங்க வழிபடணும் சார்?
எஸ், வழிபடுறது சிவபெருமானாக இருந்தால் பாம்பு கூட வச்சிருக்க சிவபெருமானை வழிபடணும்.
ஓ.
ஏன்னா ராகு இப்போ மேட்ச் ஆகிட்டு இருக்கு சனி பகவானோட.
ம் ம் ம்.
அதனால சிவபெருமான் ஃபுல் அலங்காரம் பண்ணிட்டு இருக்கும், அந்த பாம்பு கொடை மாதிரி எடுத்து வருவாங்க.
ம்.
அந்த கொடை அதை வச்சு வழிபடலாம். இப்போ திருவோணத்தில் இருக்கவங்களாம் பெருமாள் அதிகமாக வழிபடுவாங்க. அப்போ என்னன்னா ஸ்ரீரங்கநாதர், பாம்பு படுக்க மேலே படுத்துட்டு இருக்க ஸ்ரீரங்கநாதர், அதாவது பாம்பை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிற இந்த தெய்வத்துங்களை வழிபட்டால் இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆ. ம். ஓகே.
இவங்களும் சனிக்கிழமை போயிட்டு வழிபடுறது ரொம்ப நல்லது. இவங்களும் அன்னதானம் கொடுக்குறதா இருந்தால் எள்ளு சாதம், அதுக்கப்புறம் நவதானியத்தில் இருக்கிறதெல்லாம் கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த 2026 வந்து சூப்பர் வருஷமாமா.
ம். 2026 இதுல எது நன்மையா அமையும், எங்களை பார்த்து பார்த்து இவங்க செயல்படணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் தெளிவா சொன்னீங்க.
எஸ், ஷூர்.
மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன்.